தவக்காலத்தின் 11வது நாள். Um Vakku: அடுத்து இருப்பவரிடம் அன்பு செலுத்துவாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என்கின்ற ஏற்கனவே இஸ்ரேல் மக்கள் பின்பற்றுகிற, யூத மக்கள் பின்பற்றுகிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து பகைவர்களை அன்பு செய், உன்னை துன்புறுத்துபவர்களை மன்னி என்று இயேசு புதிய பாதையை காண்பிக்கிறார். அதற்கு உதாரணமாக தன்னுடைய தந்தையாகிய கடவுளை குறிப்பிட்டு அவர் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் கதிரவனை உதிக்கச் செய்கிறார், மழை பெய்யச் செய்கிறார். அப்படி இருக்கிற போது அவர் எந்த பாரபட்சம் பார்ப்பது கிடையாதே, நீ ஏன் பாரபட்சம் காண்பிக்கிறாய்? பகைவர்களை அன்பு செய் என்று யோசிக்கிற நிலையில் பகைவர்களே இல்லாமல் நம்மால் வாழ முடியாதா? தவக்காலத்தில் அனைவரையும் சகோதர சகோதரிகளாக பாரபட்சம் பார்க்காமல் அன்பு செய்து நாம் அடுத்தவரை காட்டிலும் இன்னும் தரம் உள்ளவர்கள் என்பதை நம்முடைய வாழ்வால் நிரூபிக்க இறைவன் நம்மை இந்த தவக்காலத்தில் சிறப்பு மக்களாக திகழ அழைப்பு விடுக்கிறார். ஏற்று வாழ்ந்து புதிய சமுதாயத்தில் மாற்று கலாச்சாரம் கொண்டு வருபவர்களாக வாழ முயற்சிப்போம். ஆமென்.